ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது, உலகத்தில் இருக்கிற ஊழியர்கள்ல 90% ஊழியர்கள் மன அழுத்தத்திலே வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். 90% ஊழியர்கள் மன அழுத்தத்திலே வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கான சரியான ஒரு புரிதல், அவர்களை குறித்த காரியங்கள், அவருடைய இருதயத்தை வெளிப்படுத்துகிற நேரங்கள் நிறைய இடங்கள் அவர்களுக்கு இல்லை. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே கர்த்தருடைய ஊழியத்தை நாம் செய்து வந்தாலும் நாமும் உற்சாகப்பட்டு ஓடுவதற்கு, நம்முடைய இலக்கை நாம் அடைவதற்கு, நமக்கும் நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கும் நம்முடைய ஊழிய வளர்ச்சிக்கும் சில நேரங்களில் அல்ல, எப்போதும் நமக்கும் ஒரு உபதேசம் அவசியமாக இருக்கிறது. இதை யாரும் மறுக்க முடியாது. எனக்கு ஒரு உபதேசம் தேவையில்லை, எனக்கு ஒரு செய்தி அவசியமில்லை என்கிற எண்ணம் எப்பொழுது ஒருவருக்கு வருகிறதோ அன்றைக்கு அவர் தன்னுடைய தோல்வி பாதையிலே பயணிக்க தொடங்கிவிட்டார் என்பது உண்மை. இன்றைக்கு நானும் சரி, அநேக செய்திகள் மூலமாக என்னை நான் வளர்த்து கொண்டிருக்கிறேன். அநேக புத்தகங்கள், அநேக கர்த்தருடைய ஊழியக்காரருடைய செய்திகள், இவைகளை கேட்பதுண்டு. ஒரு சாதாரண ஒரு விசுவாசி ஒரு இடத்துல செய்தி கொடுத்தா கூட நான் உன்னிப்பாக கவனித்து கேட்பேன். அதில் ஏதாவது ஒரு பாயிண்ட் எனக்கு கிடைக்காதான்னு சொல்லி, ஒரே ஒரு வார்த்தை எனக்கு கிடைக்காதா, அந்த ஒரு வார்த்தையின் மூலமாக என்னுடைய வாழ்க்கையை நான் கட்டி எழுப்பிக் கொள்ளலாமே என்று ஆசைப்படுவது உண்டு. எனவே இந்த தேவனுடைய திட்டம், தேவனுடைய தீர்மானம், இந்த திட்டத்திற்கும் தீர்மானத்திற்கும் அடிபணிந்தவனாக ஒரு வாரமாக இந்த கூட்டத்திற்காக நான் ஆண்டவருடைய சமூகத்திலே நான் காத்திருந்தேன். ஆண்டவரே, ஒரு வாரம் போகணுமே போகணுமே, என்ன பேசுறது என்ன பேசுறது? எனக்கு கர்த்தர் 3 காரியங்களை சொன்னார். அந்த 3 காரியங்களையும் நான் உங்களுக்கு முன்பாக வைத்து கடந்து போக விரும்புகிறேன். அருமையான அன்பு பாஸ்டர் ஆரோன் அவர்களுக்காக, அவருடைய குடும்பத்திற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஐக்கியத்திற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். உங்களுடைய ஐக்கியம் வளரட்டும், தழைக்கட்டும். எல்லாரும் சேர்ந்து பெரிய பர்வதங்களை புரட்டுங்கள், பெரிய மலைகளை தகர்த்து போடுங்கள். ஏதாவது ஒரு சாதனையை செய்யுங்க. வரலாறு இந்த கூடுகையை பற்றி பேசுகிற அளவுக்கு ஒரு தடத்தை நீங்கள் பதிக்க வேண்டும். ஏதோ மாசம் மாசம் கூடணும், வந்தோம் போனோன்னு இல்லாம வரலாறு இக்கூடுகை பற்றி பேசுகிற அளவுக்கு நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், உருவாக்கி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய ஊழியர்கள், இந்த ஊழியர்களை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை நான் கொஞ்சம் தேடி பார்த்தபோது 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 20வது வசனம், எபேசியர் 6வது அதிகாரம் 19வது வசனம். இந்த ரெண்டு வசனங்களையும் நாம் கவனித்து பார்த்தால் கர்த்தருடைய ஊழியர்களை இந்த ரெண்டு வசனங்களும் தேவனுக்காக கிறிஸ்துவினுடைய ஸ்தானாபதிகள் என்று அழைக்கிறதை நாம் பார்க்கலாம். பல்வேறு தரப்பட்ட கொள்கைகளை உடையவர்களாக பல்வேறு தரப்பட்ட இடங்களில் நமக்கு அருளப்பட்ட கிருபைகளின்படியே பல்வேறு விதங்களிலே கர்த்தருடைய ஊழியங்களை நாம் நிறைவேற்றி கொண்டிருந்தாலும் நம்முடைய இருதயத்திலே நமக்கு இருக்க வேண்டிய ஒரு ஆழமான ஒரு காரியம், நான் கிறிஸ்துவின் ஸ்தானாபதியாக இருக்கிறேன், நான் கிறிஸ்துவின் ஸ்தானாபதியாக இருக்கிறேன். இந்த ஸ்தானாபதி என்கிற வார்த்தைக்கு ஆங்கில வேதாகமத்திலே இரண்டு அர்த்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, ரெண்டு வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்று ரெப்ரசன்டேட்டிவ், இன்னொன்று அம்பாசடர். ரெப்ரசன்டேட்டிவ் என்றால் அவருக்கு பதிலாக, இல்லாவிட்டால் அவருடைய பிரதிநிதியாக நான் இருக்கிறேன் என்ற அர்த்தம். நான் அடிக்கடி சில சபைகளை செய்திக்கு போகும்போது காணிக்கை நேரங்களிலே ஒரு விஷயத்தை நான் சொல்லுவது உண்டு. இந்த கர்த்தருடைய ஊழியங்களுக்காக காணிக்கை சேகரிக்கிற அந்த வேளையில அந்த வேலையை இயேசு செய்தாக வேண்டும். இயேசு இப்பொழுது மாம்சத்தில் இல்லாதபடியினாலே அவருடைய பிரதிநிதியாக இவர்கள் காணிக்கை எடுக்கிறார்கள். சில சபையில காணிக்கை பையில எடுப்பாங்கல்ல, அப்ப நான் சொல்லுவேன், இயேசு இந்த காணிக்கை பையை எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட வந்தா நீங்க எவ்வளவு போடுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட உடனே எல்லாரும் கழுத்த காதெல்லாம் கொஞ்சம் தொட்டு பார்த்துப்பாங்க. ஏன்னா இயேசுவே காணிக்கை எடுக்க வர்றார், அவரே காணிக்கை எடுக்க வந்தா எவ்வளவு போட்டாலும் திருப்பி கொடுத்துருவாரு, அவ்வளவு ஆசீர்வாதம் இல்ல. இப்ப இயேசு ஆவியா இருக்கிறார். இப்ப இயேசுவே வந்து நான் ஆவியா இருக்கிறேன், நானே காணிக்கை எடுத்துக்கிறேன்னு காணிக்கை பை தனியா ஒவ்வொருத்தட்ட வந்தா அவங்கவுங்களுக்கு ஜுரம் வந்துடும், பேதி ஆயிரும், ஓடி போயிருவீங்க. அவரால் அப்படி வர முடியாததுனால அவருடைய ரெப்ரசன்டேட்டிவா ஒருத்தங்களை வச்சிருக்கிறார். இப்ப அவர் வந்து ஆவியாக இங்க பேச முடியாததுனால அவருடைய ரெப்ரசன்டேட்டிவா அதற்கான ஊழியர்களை வைத்திருக்கிறார். அவருடைய சார்பிலே அவராலே அனுப்பப்பட்டவர்கள் தேவனுடைய ஊழியர்கள். ஒன்று. இரண்டாவது, அம்பாசடர் என்கிற ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அம்பாசடர் என்றால் தூதுவர் என்ற அர்த்தம். ஒவ்வொரு தேசங்களிலும் எல்லா தேசங்களுடைய தூதரகமும் அங்கு இருக்கும். அங்கு அந்தந்த தேசத்திற்காக ஒரு தூதுவர் இருப்பார்.
இப்ப அமெரிக்க தேசத்திலே நம்முடைய இந்திய நாட்டுடைய தூதரகம் இருக்கும். அங்க இந்தியா சார்பிலே ஒரு தூதர் அங்கு நியமிக்கப்பட்டு அவர் அங்கு இருப்பார். அப்ப இந்தியாவுக்கு ஏதாகிலும் செய்தி சொல்ல வேண்டும் என்றால் அமெரிக்க அரசாங்கம் என்ன செய்யும் என்றால் இந்திய தூதுவரை அழைத்து அவரிடத்திலே இந்த செய்திகளை சொல்லுவார்கள். அந்த தூதுவர் நம்முடைய அரசாங்கத்திற்கு அந்த செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பார். அமெரிக்க அரசாங்கத்திற்கு ஏதாகிலும் செய்தி வேண்டும் என்றால் இந்திய அரசாங்கம் அங்கு இருக்கிற நம்முடைய தூதரகத்துக்கு அந்த செய்தியை அனுப்பும். அந்த தூதர் அரசு முறையாக அமெரிக்க அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரிகளை அழைத்து அவர்களிடத்திலே இந்த செய்தியை ஒப்புவிப்பார். இந்த தூதரக வேலையை யார் செய்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப கர்த்தருடைய ஊழியர்கள் என்று சொல்லும் போது, ஒன்று, நான் இயேசு கிறிஸ்துவின் பிரதிநிதியாக இந்த பூமியில இருக்கிறேன். இரண்டாவது, அவருடைய தூதராக நான் இங்கு இருக்கிறேன். பரலோகத்திலிருந்து இந்த பரலோகம் சொல்லுகிற அந்த செய்தியை, தேவனுடைய இருதயத்தின் ஆழத்தை நான் அறிந்து கொண்டு அதை பூமியிலே அறிவிக்க வேண்டும். அவருடைய இருதயத்தின் திட்டங்களை இந்த பூமியிலே நிறைவேற்ற வேண்டும். அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். அதை நிறைவேற்றுவதற்காக தேவன் என்னை அழைத்திருக்கிறார், பிடித்திருக்கிறார். எனவே அதை நோக்கி நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்கிற சிந்தனை நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும். இப்ப இந்த கிறிஸ்துவினுடைய ஸ்தானாபதிகளாய் இருந்து இந்த கிறிஸ்துவினுடைய வேலையை, அவர் விட்டு சென்ற வேலையை நாம் செய்வதற்காக தேவன் நம்மை பணி அமர்த்தி இருக்கிறார். இல்லைன்னா அதற்கான அபிஷேகத்தை தந்து அதற்கான கிருபைகளை கொடுத்து நம்மை ஓட வைத்திருக்கிறார். இந்த அழைப்பு நமக்கு வரும்போது நம்ம எல்லாருக்கும் பெரிய பெரிய கனவுகள் இருந்தது. பவுலை போல கனவுகள் இருந்தது. எனக்கெல்லாம் அப்படித்தான் ஆசை. பவுலுக்கு ஒரு பேரு கொடுக்கப்பட்டுச்சு. என்ன பேரு கொடுக்கப்பட்டுச்சு தெரியுமா? உலகத்தை கலக்குகிறவன், நசரேய மார்க்கத்திற்கு முதலாளியாக இருக்கிறவன், பூச்சக்கரம் எங்கும் கொள்ளை நோயாக இருக்கிறவன். இந்த பவுல் எங்கு வந்தாலும் கொரோனா மாதிரி கொத்து கொத்தாக மக்களை கொண்டு போயிடுவான் பரலோகத்திற்கு. பவுல்கிட்ட யாராவது வந்தாலும் அவங்களையும் தூக்கிட்டு போயிடுவான். அவனை கைதியா கொண்டு போனா போகிற இடத்துல எல்லாம் ரட்சிப்பு. அவனை விசாரிக்க வச்சாச்சுன்னா அதிபதிக்கும் ரட்சிப்பு. ஐயா, அவனை என்னையா செய்ய முடியும்? எதுவும் செய்ய முடியாது. எங்க போனாலும் சாதிப்பான். இதே போல கலக்கணுன்ற ஆசை ஊழியத்துக்கு வரும்போது எல்லாருக்குள்ள உண்டு.
நான் தேவனாலே அழைக்கப்பட்டவர்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் ஒரு மனுஷனை சந்தித்து அந்த மனுஷனுக்கு ஊழிய பாரத்தை கொடுத்து, ஆத்தும பாரத்தை கொடுத்து ஊழியத்திற்காக அழைக்கும் போது இப்படிப்பட்ட கனவுகளோடு தான் ஊழியத்திற்குள்ளே வருகிறார்கள். அதற்கும் கொஞ்சம் மேலா போய் கிறிஸ்துவினுடைய ஸ்தானாபதியாகிய நம்முடைய அதிகாரத்தை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் பார்க்கும்போது, எனக்கு அந்த வசனம்லாம் என்னுடைய இருதயத்தை உலுக்குகிற வசனம். அதுக்காக ரொம்ப வைராக்கியமாக நான் நிற்கிறவன். எனக்கு பிடித்த ஒரு வசனம் 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 15, 16, ரெண்டு வசனங்களை யாராவது ஒருவர் வாசிங்க பார்க்கலாம் சத்தமா.
ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும்
ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும்
கெட்டுப்போகிறவர்களுக்குள்ளேயும்
கெட்டு போகிறவர்களுக்கு உள்ளேயும்
நாங்கள் தேவனுக்கு
நாங்கள் தேவனுக்கு
கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம்.
கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம்.
கெட்டுப்போகிறவர்களுக்குள்ளே
கெட்டு போகிறவர்களுக்குள்ளே
மரணத்திற்கு ஏதுவான மரண வாசனையாகவும்,
மரணத்திற்கு ஏதுவான மரண வாசனையாகவும்,
ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே
ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே
ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம்.
ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம்.
இவைகளை நடப்பிக்கிறதற்கு
இவைகளை நடப்பிக்கிறதற்கு எவன் தகுதியானவன்?
எவன் தகுதியானவன்?
அதாவது எங்களை அல்லாமல் வேறு யாராலே இது முடியும் என்று சவால் விடுகிறார் பவுல். ஐயா, பூமியிலே கிறிஸ்துவினுடைய ஊழியத்தை செய்யும்படி அழைக்கப்பட்டிருக்கிற நமக்கு நம்மை குறித்து வேதம் ஒரு வெளிப்பாடை கொடுக்கிறது. என்னவாம்? நாம் கிறிஸ்துவினுடைய நற்கந்தமாக இருக்கிறோம். நாம் கிறிஸ்துவினுடைய வாசனையை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம்.